திருச்செங்கோட்டில் அப்புறம் நான் பட்டறையில் இருந்தேங்கண்ணா ஒரு பத்து வருஷமாங்கண்ணா.
ஆ ஆ
அப்புறம் இருபது டிரைவராகி இப்போ இருபதாயிரம் இருபது வருஷம் ஆயிடுச்சுங்கண்ணா.
ஓகேங்கண்ணா ஓகேங்கண்ணா.
இப்போ இந்த இந்த வண்டி எடுத்து ஒரு ஒன்றரை வருஷம் தாங்கண்ணா ஆகுது.
ஓ சரி சரி சரி. எவ்வளோ டியூ வருதுங்கண்ணா?
அண்ணா நாற்பத்தி அஞ்சுங்கண்ணா.
நாற்பத்தி அஞ்சு. என்ன மாடலுங்கண்ணா?
பதினஞ்சுங்கண்ணா. டிஎன் ஐம்பத்தி ரெண்டு கட்சிங்கண்ணா.
ஓகே ஓகே, பதினஞ்சு. ஓகே, மைலேஜ் எல்லாம் பரவாயில்லையாங்கண்ணா? என்ன வருது?
ஆ பம்பு நாசில் வேலை பார்த்தாங்கண்ணா. நம்ம சிவசக்தி இது இல்லைங்கண்ணா, சிவசக்தி பவானி இல்லைங்கண்ணா.
சரிங்கண்ணா.
அதுக்கு முதல்ல நான் அந்த லோடு கொஞ்சம் கரெக்ட் பண்ணி ஓட்டுவேங்கண்ணா. டிரைவராக ஓடையிலே அப்படித்தாங்கண்ணா. அவர் உங்களுக்கெல்லாம் தெரியும்னு நினைக்கிற வண்டியில் ரொம்ப நாளாக ஓடினாங்கண்ணா.
ம்.
லோடை பொறுத்த அளவுக்கு நான் ஓரளவுக்கு கரெக்ட் லைட் லோடு இந்த மாதிரி லோடு தாங்க நான் ஓட்டுவேன்.
Okay okay. ஆ ஆ
அதனால் இந்த வண்டி எடுத்ததுலேருந்து இந்த லைட் லோடாக ஓட்டிக்கிட்டுங்கண்ணா இருபத்தஞ்சி டன் வச்சு ஓட்டணும் ஓட்டவே இல்லைங்கண்ணா.
ஆ
ஒரு நாள் கூட ஒரு வருஷம் ஆகி போச்சுங்கண்ணா.
சரி சரி சரிங்கண்ணா. ஆ
இருபத்தஞ்சி டன் வச்சு ஓட்டையில் மைலேஜ் சுத்தமாக ட்ராப் ஆயிடுச்சுங்கண்ணா.
ட்ராப் ஆயிடுச்சு. ஓ, லைட் லோடா ஓட்டுனதுனாலைங்களாண்ணா?
ஆமாங்க. இல்லை இல்லை லைட் லோடாக ஓட்டுனதுனால நமக்கு மைலேஜ் எவ்வளோ வருதுன்னு தெரியலைங்கண்ணா.
தெரியல. அதான் அதான் நீங்கள் ஆரம்பத்தில் இருபத்தஞ்சு டன் ஏற்றுனீங்கன்னா அப்போ தெரிஞ்சிருக்கும். ம்
ஒரே ஒரே நடையில் தெரிஞ்சிருக்குங்கண்ணா.
ம் ம்
அப்புறம் மூணு ரெண்டு தாங்க வந்தது.
ஐயோ. ஆ
இருபத்தஞ்சி டன்னுக்கு மூணு ரெண்டு தாங்க வந்ததுங்க.
ஆ ஆ ஆ
அப்புறம் கிறிஸ்டினும் சத்துமாவு ஏற்றிட்டு போகிறப்பங்கண்ணா அடு அந்த நடையை கொண்டாந்து சிவசக்தியில் விட்டு பம்பு நாசில் வேலை பார்த்தேங்கண்ணா.
ஆ ஓகே ஓகே ஓகேங்கண்ணா. ஆ
இப்போ பரவாயில்லைங்கண்ணா, நாலு ரெண்டு அப்படி வருதுங்கண்ணா.
இருபத்தஞ்சு டன்னுக்கு நாலு ரெண்டு வருதாங்கண்ணா?
ஆ வருதுங்கண்ணா. ஆனால் இது அதாவதுங்கண்ணா இங்கே நம்ம இங்கேருந்து ஒரு எழுபது லிட்டரு பிடிச்சிருங்கண்ணா.
ஆ
அத்திப்பள்ளியில் தாங்க நாங்கள் போய் ஃபுல் பண்ணுவோங்கண்ணா.
Okay okay. ஆ ஆ
அதாவது நம்ம வரையில வந்து அத்திப்பள்ளியில் ஃபுல் பண்ணிக்குவோங்கண்ணா.
ம் ம்
தமிழ்நாட்டுக்குள்ளே வந்துட்டு மறுபடியும் போய் அத்திப்பள்ளியிலே ஃபுல் பண்ணாங்கண்ணா மூணு மூணு எட்டு மூணு ஏழு மூணு ஆறு லோடுக்கு தகுந்த மாதிரி வருங்கண்ணா.
ஆ ஆ ஆ ஆ அண்ணா இப்போ நீங்கள் இன்ஜின் இந்த இது பம்பு நாசில் வேலை செய்யறதுக்கு முன்னாடி ஓட்டுனீங்கல்ல லைட் லோடு, அப்போ என்ன மைலேஜ் வந்தது லைட் லோடுக்கு?
அண்ணா தான் மூணு ரெண்டு மூணு நாலு அப்படி தான் மூணு எட்டு வரைக்கும் வந்ததுங்கண்ணா. சரி அவ்வளோதான் வருமா?
ஆ லைட் லோடு ஓட்டும்போது. ஆ
ஆமாங்க மூணு எட்டு தான். ஆனால் இப்போ லைட் லோடை நம்ம ஹெச்ஆர் லைன் ஓட்டிட்டு வந்தோம்னா நாலு எட்டு குறையாதுங்கண்ணா.
ஓ, இப்போ நீங்கள் பம்பு நாசில் வேலை செஞ்ச பிறகு லைட் லோடு ஓட்டுனீங்கன்னா நாலு எட்டு வருது.
நாலு எட்டு குறையாதுங்கண்ணா.
ஆ அப்போ வந்து ஒரு ஒரு கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பம்பு நாசில் வேலை செஞ்ச பிறகு ஜாஸ்தியாக இருக்கு.
ஆமாங்க ஆமாங்கண்ணா.
இது நீங்கள் முதல்லயே செஞ்சு செஞ்சிருந்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் மீதியாக இருக்கும் அந்த ஒரு வருஷமா.
மீதி ஆமாங்கண்ணா ஆமாங்கண்ணா. இல்லை க நீங்கள் சொல்கிறது கரெக்ட் தான். நான் தான் இருபத்தஞ்சி டன்னே ஓட்டல இல்லைங்கண்ணா.
ஓட்டல.
சரி இவ்வளோதான் வரும் இந்த வண்டி அப்படிங்கிற மாதிரியே போயிடுச்சுங்கண்ணா.
அதான் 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 அதான். ரைட்.
அதான் அதாங்கண்ணா.
அப்போ யாராவது இப்போ பழைய வண்டி எடுத்தாங்கன்னா முதல்ல இருபத்தஞ்சு டன் வச்சு ஓட்டி பார்த்தோம் என்ன மைலேஜ் வருதுன்னு.
ஆமாம் ஆமாங்க.
ஆ ஆ ஆ
மைலேஜ் மெயினாக மைலேஜ் தாங்கண்ணா. இல்லைன்னா ஒன்றும் மீதி இருக்காதுல்ல. எங்கேங்கண்ணா வண்டி எடுத்து ஒரு வருஷம் ஆகுது, வரவுக்கு செலவு கரெக்டாக இருக்குதுங்கண்ணா.
ஆ.
உங்களுக்கு தெரியாதுங்களாடா?
அதான், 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 அதான். இப்ப டியூ வந்து கரெக்டா போயிட்டு ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆமாங்க. ஆ பதினெட்டு பதினேழு டியூ கட்டிட்டேங்கண்ணா. கரெக்டாக அப்படியே கட்டிக்கிட்டு இருக்கிறேங்கண்ணா.
ஆ.
வீட்டு செலவுக்கு எடுத்துக்கிட்டு நானே தாங்கண்ணா ஓட்டுவேங்கண்ணா.
ஆ, ஆ.
ஆள் நான் ஒரு டைமு ஒரு ஆளை கூட்டிகிட்டு போகிற தெரிஞ்ச ஆளுங்கண்ணா. இதெல்லாம் பத்து வருஷமாக எல்லாம் பக்கத்து பக்கத்து இதுங்கண்ணா. வேற ஒரு வண்டியில் பழக்கமானவர்.
ஆ, ஆ.
தண்ணி போடுவாப்பிள்ளைங்க தெரியுங்கண்ணா.
ஆ.
போய் பாலாசூர் அன்னைக்கு இறக்கி விட்டு கயிறு கட்டி ஏற்றிட்டு போயிருந்தேங்க பாலாசூருக்குங்கண்ணா.
ஆ.
இவர் அந்த இந்த இது நமக்கு அந்த பழக்கம் இல்லைங்கண்ணா.
ஆ.
அந்த பாட்டிலில் பாருங்க சாராயம் சாராயங்கண்ணா.
சரி, சரிங்கண்ணா.
அதை வாங்கிட்டு வந்து வண்டிக்குள்ள கறி எடுத்துருந்தேங்க ஞாயிற்றுக்கிழமை.
ஆ.
அங்கேயே ரெண்டு பாட்டில் குடிச்சு விட்டு வந்துட்டேன். அப்படியே ரெண்டு பாட்டில் ரெண்டு ஜட்டி ஜோப்பில் போட்டு வந்துட்டேன் அப்படிங்கண்ணா.
ஆ.
எனக்கு தெரியலைங்கண்ணா.
ஆ.
சரி நான் ஞாயிற்றுக்கிழமை தான் நீங்கள் அடிக்கிறதா அடிச்சுக்குங்க அப்படின்னு சொன்னாங்கண்ணா.
ஆ, ஆ.
அவர் குடிச்சு விட்டு வ வண்டியில் மேலே ஏறி உக்காந்து, நான் இப்போ சென்டர் பலகையில் உட்காந்து சாப்பிட்டு இருக்கிறேன்.
ஆ.
அவர் கிண்ணர் பலகையில் உட்காந்து அப்படியே வாந்தி எடுத்துட்டாருங்க.
ஐயையோ! ஆ.
ஐயோ எனக்கு அதனால்
ஆ.
அதுதாங்கண்ணா. அது அந்த நடையை இறக்கி விட்டாங்கன்னா அதுக்கப்புறம் பத்து நாள் நின்னாலும் சரி நான் பார்க்கிங் நாமக்கல் பார்க்கிங்கில் போட்டு போயிடுறதுங்கண்ணா.
ஆ. சரிங்கண்ணா, சரிங்கண்ணா. இந்தா, இந்தா, இந்தா.
ஆமாம் ஆமாங்கண்ணா.
ம், ம். ஓகே அண்ணா, இப்போ நாற்பத்தஞ்சு ரூபா டியூ பக்கம் வருது. படி எவ்வளோண்ணா உங்களுக்கு நிற்கும்? அந்த படி இல்லாமல் எவ்வளோ மீதி ஆகும் ஒரு மாதம்?
அண்ணா மாதம் வந்து இப்போ இப்போ அந்த பூனா இப்போ போகிறது இல்லைங்கண்ணா.
ஆ.
பூனா ஓட்டணும்னா இருபத்தஞ்சி டன். இப்போ டயர் வந்துங்கண்ணா ரெண்டு செட்டு ரீபல்ட்டு போட்டு கொடுத்தாங்கண்ணா.
ஆ. ஆ. வாங்கும்போது. ஆ.
வாங்கும் போதுங்கண்ணா ரெண்டு செட்டு ரீபல்ட்டு போட்டு கொடுத்தாங்கன்னா மொதல் நட இங்கேருந்து இது அரவாக்குறிச்சியிலேருந்து இது பிஸ்கட் தூள் ஏற்றிட்டு பாராமதி ஏற்றிட்டு போய் ரிட்டர்ன் வெங்காயம் ஏற்றிட்டு வரையிலே வெடிச்சு போச்சுங்கண்ணா ஒரு செட்டு.
ஆ. ம். ஓ! ஆ.
ஒரு டயர் வெடிச்சு போச்சுங்கண்ணா. ஒரு செட்டு இல்லைங்கண்ணா, ஒரு செட், ஒரு டயர்.
ம். ஒரு டயரு. ஆ. ம்.
ஆமாங்க. அப்புறம் பசங்களுக்கு ஃபோன் பண்ணி திருச்செங்கோட்டில் நம்ம இவர்கிட்ட எஸ்பி அண்ணா அவர்கிட்ட டயர் கடைக்காரர்கிட்ட தாங்க டயரு ஃபோன் பண்ணி சொல்லி டயரு கொடுக்க சொல்லிங்கண்ணா.
ஆ.
மெச்சிலின் ஒன்று எடுத்து ஐம்பத்தி ஏழு ரூபா என்னமோங்கண்ணா.
ஆ.
அந்த ஒரு செட்டு எடுத்து போட்டாங்கன்னா அது இல்லாமல் மறுபடியும் இப்போ பக்கமாக ஒரு செட்டு எம்ஆர்எஃப் ஜேகே டபுள் ப்ளஸ்ஸுங்கண்ணா அது எடுத்து போட்டாங்கண்ணா.
ம். ஆ, ஆ. ஆ.
அதுக்கப்புறம் நான் டயரை எடுக்கலைங்கண்ணா.
எடுக்கல. ஆ, ஆ, ஆ.
அது இத்தனைக்கு முன்னாடி செகண்ட் மெயின் ஆக்சிலில் வந்துங்க ஒரு நாற்பது காசு கண்டிஷனில் தான் இருந்தது.
ஆ. ஆ.
அந்த டயரு இன்னும் ஓடிக்கிட்டு இருக்குதுங்கண்ணா.
ஓ! ஆ, ஆ, ஆ.
அது காரணம் என்னங்கண்ணா, நான் லைட் லோடாக ஓட்டினதுனாலைங்கண்ணா.
ஆ, ஆ, ஆ. ஓகே, ஓகேங்கண்ணா.
இல்லைன்னா என்ன ரெண்டு செட்டு டயர் இப்போ எடுத்து எடுக்கிற மாதிரி இருக்குங்கண்ணா.
ஆ, ஆ.
அதனால் நான் இந்த லைனை இப்போ பிடிச்சிக்கிட்டேங்கண்ணா, ஒரிசா லைனை.
ஒரு லைன். ஆ.
ஆமாங்கண்ணா. நடைக்கு இருபத்தி அஞ்சு டு இருபத்தாறு ரூபா மீதி ஆகுதுங்கண்ணா. கேரளாவிலேருந்து டயர் ஏற்றிக்கிட்டு போவாங்கண்ணா.
ஆ.
அது டன்னு ஒரு பதினாறு டன்னு தான். ஆனால் ஹைட்டு வருங்கண்ணா.
ஆ.
இருந்தாலும் ஆந்திராக்குள்ளே பிரச்சனை இல்லைங்கண்ணா. முந்நூறு இரநூறு வாங்கிட்டு விட்ருவாங்கண்ணா.
ஆ, ஆ.
நம்ம பர்மிஷனு ஹைட்டுக்கு மேலே தான் பதினாலு அடி தாங்கண்ணா இருக்கும்.
ஆ, ஆ.
ஓப்பனாக சொல்கிறேங்கண்ணா, இன்னும் ஒளி மறைவு இல்லைங்கண்ணா.
ம். ஆ, ஆ.
அதனால் இருந்தாலும் பிரச்சனை இல்லை. பார்டர் இல்லையில முந்நூறுரூவா கேட்பாங்க, இல்லைன்னா ஒரு சமயம் நானூறுரூவா கேட்பாங்க.
ம்.
ஒன்றும் பிரச்சனை இல்லைங்கண்ணா.
ஆ, ஆ.
இறக்குற இறக்குறது படாப்பட்டு கொஞ்சம் கரெக்ட் பண்ணி போய்க்கோணுங்க, திருட்டு கிருட்டு ஆகாத அளவுக்குங்கண்ணா.
ஆ, ஆ.
கண்ட இடத்துல நிறுத்தி தூங்கக்கூடாதுங்கண்ணா.
ஆ, ஆ.
அப்படி போயிட்டு வந்தோன்னா ஒரு வண்டிக்கு ஒரு இருபத்தஞ்சி ரூபா இன்றைக்கி நாலு எட்டு நாலு ஒம்பது வருங்கண்ணா மைலேஜ்.
ஆ, ஆ, ஆ.
செலவு போக இருபத்தஞ்சி ரூபா மீதி ஆகுங்கண்ணா.
ம். எத்தனை ட்ரிப் ஓட்டலாங்கண்ணா?
அண்ணா வண்டி ஆல்ட் ஆகாத இருந்தால் மூணு மூணு ட்ரிப் ஓட்டலாங்கண்ணா.
ஓட்டலாம். ஆ, ஆ.
வண்டி ஆனால் ஆல்ட் ஆகுங்கண்ணா,
ஓ! ஆல்ட் ஆகும். ஆ.
கண்டிப்பாக ஆகுங்கண்ணா.
ஆ, ஆ.
ஆமாங்கண்ணா.
இந்த ட்ரிப் கேரண்டியா ஓட்டலாம்.
மூணு டைம் கரெக்டாக ஓட்டலாங்கண்ணா. வண்டி ஆல்ட் ஆகாத சீசன் அப்போ ஓட்டினா ஓட்டினா இன்னும் கொஞ்சம் சேர்த்து மீதி ஆகுங்கண்ணா.
ம்.
அங்கே ஒரிசாக்குள்ளேருந்து நெல் வருங்கண்ணா அவன் ராஜமுந்திரிக்கு.
ம். ஆ.
ராஜமுந்திரி இறக்கிட்டு அங்கேருந்து தமிழ்நாட்டுக்குள்ளே ஏற்றிக்கிட்டு வந்துக்கலாங்க.
ஓ! சரி, சரி, சரிங்கண்ணா. ஆ, ஆ.
அப்போ ராஜமுந்திரி நெல் சீசனு இல்லைங்கண்ணா. அங்கேருந்து ஒரு இருபத்தஞ்சி ரூபாய்க்கு ஓட்டிடுவாங்க.
ம், ம்.
செலவெல்லாம் ஒன்று தாங்கண்ணா. ஆனால் இருபத்தஞ்சி ரூபா கலெக்ஷன்லாம் எச்சு வருங்கண்ணா.
ஆ, ஆ, ஆ.
செலவெல்லாம் ஒன்று தாங்கண்ணா.
உண்மதான்.
இச்சாபுரம் இறக்கணும்னா மறுபடியும் நானூறு கிலோமீட்டர் கீழே ராஜமுந்திரி வந்து தாங்க ஏற்றுவோங்கண்ணா.
ஆ, ஆ.
நம்ம இச்சாபுரம் இறக்கிட்டு அங்கேயே ஒரு நெல் ஏற்றி கொண்டாந்து இங்கே நம்ம இது ராஜமுந்திரியில் இறக்கிட்டு அங்கேருந்து ஏற்றிக்கலாங்கண்ணா.
ஆ.
ஒரு ஐம்பது லிட்டர் டீசல் தாங்கண்ணா எச்சு பிடிக்குங்கண்ணா.
பிடிக்கும். ஆ, இருபத்தஞ்சு ரூபா ஜாஸ்தி கிடைக்கும். ம்.
ஆ இருபது ரூபா ஜாஸ்தி கிடைக்கும். இருபத்தஞ்சி ரூபாய்னா நாற்பத்தஞ்சு ரூபா மீதி ஆகுங்கண்ணா.
ஓகே, ஓகே, ஓகேங்க. ஆ.
ஆனால் அப்படி பார்த்தோம்னா அதெல்லாம் ரெண்டு நாள் தாங்கண்ணா ஓடும்.
ஆ, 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 ஆ. ஓ!
நாள் போயிடுது இல்லைங்கண்ணா.
அதான், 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 அதான். ம்.
ஆமாங்க.
ஓகே, ஓகே, ஓகேங்கண்ணா.
பூனா ஓட்டினா முப்பது ரூபா முப்பத்தஞ்சு ரூபா நிற்கிதுங்கண்ணா.
ம்.
ஆனால் டயரு சாப்பிட்ருதுங்கண்ணா.
டயர் சாப்பிட்ருது. ஆ.
ஆமாம்மா, மகாராஷ்டிரா கர்நாடகாவும் டயர் அரைக்கு தள்ளிடுதுங்கண்ணா.
ஆ, ஆ. அதான், அதான், அதான்.
ஆமாங்க.
ஓகே, ஓகே, ஓகேங்கண்ணா. ரைட்டுங்கண்ணா. இன்னும் எத்தனை டியூ இருக்குங்கண்ணா?
அண்ணா மொத்தம் நாற்பத்தி எட்டு போட்டுதுங்கண்ணா.
ஆ.
இருபது நாற்பதுக்கு வண்டி எடுத்தேங்கண்ணா.
இருபது நாற்பது. என்ன மாடல்ண்ணா சொன்னீங்க? ரெண்டாயிரத்தி
பதினஞ்சுங்கண்ணா.
பதினஞ்சு. ஆ, ஆ, ஆ.
அது நான் எடுக்கும்போது பயங்கரமான சூடாக இருந்தது, வண்டியே கிடைக்கலைங்கண்ணா.
ஆமா, ரேட் ஜாஸ்தியா இருக்குது. அதான், அதான், அதான். சூடா இருந்தது.
ஆமாம் ஆமாங்க, கரெக்டு தாங்கண்ணா.
ஆ.
அது ரெண்டு செட்டு டயர் தாங்க, மீதி எல்லாம் இன்ஜின் நல்லா இருந்ததுங்க.
ஆ, ஆ.
இன்ஜின் இன்னும் நல்லா நல்லா பூ மாதிரி, அதெல்லாம் இன்ஜின்லாம் எந்த பிரச்சனையும் இல்லைங்க.
சரிங்கண்ணா, சரிங்கண்ணா. ஆ.
அப்புறம் தாங்க இருபது நாற்பதுக்கு எடுத்து அஞ்சு ஆறுரூவா கையிலிருந்து போட்டிருக்குறேங்கண்ணா.
ம். ஓகே, ஓகே, ஓகேண்ணா. பரவாயில்ல. ஆ.
ஆறுரூவா கையிலிருந்து போட்டாங்கன்னா அப்புறம் மாதம் கண்டா பதினாறு ரூபா லோன் போட்டாங்கண்ணா.
பதினாறு ரூபா. ஆ, ஆ.
ஆமாங்க, பதினாறாயிரம் பதினாறு லட்சத்தி பதினாறாயிரமும் நம்ம போட்டிருந்தாங்கண்ணா.
என்ன இன்ட்ரெஸ்ட் போட்டாங்கண்ணா தெரியுமா?
அண்ணா இன்ட்ரெஸ்ட் வந்து அவங்க சொல்கிறது ஒன்று இருக்கும், இது அதை பற்றி எனக்கு சரியாக தெரியல. ஆனால் எழுபத்தஞ்சு காசு அப்படின்னு அப்படி இன்ட்ரெஸ்ட்டை பற்றி உங்களுக்கு தெரியுது, எனக்கு தெரியுது. ஏங்கடா?
அதான் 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 நேற்று ஒருத்தர் ஃபோன் பண்ணி பேசும்போது புது வண்டி எடுக்கிறாரு, ஐம்பத்தி ரெண்டு பைசான்னு சொல்றாங்க, ஆனா அங்க ஒரு ரூபாய்க்கு போட்டு வச்சிருக்கிறாங்க.
ஆ சரிங்களா. அதான் நைட்டு பேசிக்கிட்டு சொன்னீங்களா?
அதான் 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 ஐயோ
ஆமாங்கண்ணா.
அதான் அதான் ரைட்டுண்ணா ரைட்டுண்ணா.
இன்ட்ரெஸ்ட் ரேட்டு மட்டும் அவன் அந்த லிஸ்ட்டில் எ எவ்வளோ வருதோ அவ்வளோதாங்கண்ணா கணக்கு. சும்மா நம்ம சொல்லிக்கலாங்கண்ணா அவ்வளோ வருது இவ்வளோ அப்படின்னு.
ஆ ஆ
ஆனால் நம்ம லோன் போட்டு கையெழுத்து போட்டோம்னாவே தீர்ந்து போச்சு, அதுக்கு உண்டான இன்ட்ரெஸ்ட்டு தாங்க.
அதான் அதான். எப்படி எப்படி பண்ணுவாங்கன்னா, ஃபர்ஸ்ட் உங்ககிட்ட ஒரு அறுபத்தி ரெண்டு பைசான்னு சொல்லுவாங்க.
இதுதான் என்னுடைய கணிப்புங்கண்ணா.
கிட்ட வரும்போது என்ன சொல்லுவாங்க, அதாவது என்டாஸ்மெண்ட் போட்டுக்கிட்டு பணம் வாங்கிக்கிறீங்களா இல்ல பணம் வாங்கிட்டு என்டாஸ்மெண்ட் போடுறதாம்பாங்க.
ஆமாங்கண்ணா ஆமாங்கண்ணா. அதான் அதாங்கண்ணா.
நம்ம முதல்ல தேவைப்படும், ஏன்னா பணம் கொடுங்க அதுக்கப்புறம் என்டாஸ்மெண்ட் போட்டுக்கலாம்னா அந்த அறுபத்தி ரெண்டுங்கிறது எண்பத்தி ரெண்டா மாறி போயிடும்.
அதான் அதாங்கண்ணா.
சொல்லுவாங்க, இல்ல சார் நீங்க தான் பணம் வாங்கிட்டு தானே என்டாஸ்மெண்ட் போட்டோம் அப்படிம்பாங்க. அந்த மாதிரி ஒரு வார்த்தையை சொல்லுவாங்க.
ஆமாங்க ஆமாங்கண்ணா. ஆனால் இன்னொரு இதுங்கண்ணா, நம்ம ஃப்ரெண்டு ஒருத்தன் வண்டி எடுத்தானுங்க.
ஆ
அவன் வந்து முதல்ல எனக்கு முன்னாடி ஒரு வருஷத்துக்கு முன்னாடி எடுத்தாங்கண்ணா. அவன் வந்து இந்த எப்படின்னாங்கன்னா, அவன் ஒரு பக்கத்தில் பணத்தை வாங்கி இப்போ பதினெட்டு லட்சம்னா பதினெட்டு லட்சம் வாங்கி கட்டிட்டுங்கண்ணா,
ம். ஆ.
ரெக்கார்டை பேரை மாற்றிக்கிட்டு அதுக்கப்புறம் லோன் போட்டால் இன்ட்ரெஸ்ட் குறையிறது அப்படின்னு சொல்கிறாங்கண்ணா.
அதான், அதான்.
இந்த மாதிரி எனக்கு என்னன்னு எனக்கு தெரியாதுங்கண்ணா.
ம், ம், ம். அதான், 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 அதான். இல்ல இந்த மாதிரி இருக்கு, ஒரு வேரியேஷன் இருக்கு.
ஐம்பத்தஞ்சு வருஷம்.
கரெக்டா சின்ன சின்ன வேரியேஷன் வந்து அதை பண்ணிடுவாங்க.
ஆ ஆமாங்க சரிங்கண்ணா.
ஆ, அப்புறம் அவரும் ப- அன்னைக்கு சொன்னார், அவர் பாருங்க கட்டினதே வெறும் ஐம்பதாயிரம் தான் கட்டினாரு. ஐம்பதாயிரம் கட்டி நான் வண்டி எடுக்கும்போது
அது அது எப்படிங்கண்ணா, அது ஆகாது இல்லைங்கண்ணா. ஐம்பது ரூபா கட்டி வண்டி எடுத்தோம்னா அப்புறம் என்னங்கண்ணா ஆகும்?
அதான் அதான் அதான். ம்.
அது ஆகவே ஆகாதுங்க சுத்தமாங்க இப்போ இருக்கிற கண்டிஷனுக்குங்க.
கண்டிப்பா கண்டிப்பாங்கண்ணா. ம்.
ஆமாங்கண்ணா.
ரைட்டுங்கண்ணா ரைட்டுங்கண்ணா. ஆ, சரிங்கண்ணா, நல்லபடியா ஓட்டுங்க. வேற எதனாலும் கூப்பிடுங்கண்ணா.
ஆ ஆ சரிங்கண்ணா, நல்லதுங்கண்ணா. சரிங்கண்ணா.
அண்ணா உங்க பேரு?
ஜேசுராஜா ராமசாமிங்க.
ஜேசு ராஜா ராமசாமி. ஓகேண்ணா ஓகேண்ணா.
ஆமாங்க ஆமாங்கண்ணா.
நான் நம்பர் சொல்றேன்.
சரிங்கண்ணா.
ஆ. நண்பர்களே, இந்த மலைக்குள்ள இருந்து நான் சொல்றேன், lorry today டிவிக்கு நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்க. lorry today டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை அழுத்துங்க. அதுல ஆளுங்கிற ஆப்ஷன் அழுத்துங்க. நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் நோட்டிபிகேஷன் அப்பதான் உங்களுக்கு வந்து சேரும். நிறைய வீடியோக்கள் lorry today டிவியில் அப்லோட் பண்ணிட்டு இருக்கோம். தயவு செஞ்சு மறக்காம lorry today டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.